இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி மற்றும் கிளை, Natesan தெரு, Mannargudi. Siva digital videos, Natesan தெரு, Mannargudi. Raghavi readymades, VOC road, Mannargudi. RR Ramvilas jewellery and bankers electronics, Natesan தெரு, மன்னார்குடி.
சார் நல்லா இருக்கீங்களா?
இருப்பா, நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சார் உங்களை தான் பார்க்கலாம் இருந்தேன், நீங்களும் நேரடி வந்தீங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங் வர சொன்னீங்க, வர முடியல சார். பசங்க நல்லா படிக்கிறாங்களா?
நீ படிக்கிறாங்கப்பா. என்ன படிப்பு ஒன்றும் அவ்வளோ தூரம் சொல்றாப்புல இல்லை. உனக்கு இப்போ மத்தியான நேரத்தை சாப்பாட்டுக்கு அப்புறம் வெளியில போறவனும் ஸ்கூலுக்கு வரவே மாட்டேங்கிறான். உன் பேரோட இன்னும் ரெண்டு மூணு பேர் இதே மாதிரி பண்றானுவோ, என்ன நடக்குன்னு தெரியல. அதுக்காக பேரண்ட்ஸ் மீட்டிங் வாங்கன்னு சொன்னா நீங்க வர மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் வரலைங்கிறதால ஃபோன் போட்டு கூப்பிடாம இருந்தேன், நீங்களே வந்துட்ட.
சார் அப்படியா சொல்றீங்க? பசங்க சாயந்தரம் 6 மணிக்கு தான் சார் வீட்டுக்கு வராங்க. தான் எங்கே போகிறாங்கன்னு தெரியலையே.
இதுதாங்க பேரண்ட்ஸ் மீட்டிங் வர சொல்றது பெற்றோர்களை. அப்பதான் உங்க பிள்ளைகளை பத்தி உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களே ஏமாத்தி விட்டு மத்தியானத்துல எங்கே போறான், இப்போ எங்க போறான்னு கண்டுபிடிக்கணும்ல. பிள்ளைய பார்த்து வளங்க, சரியா? நாளைல இருந்து அவனுக்கு கண்டிங்க. அவனை மத்தியானத்துக்கு மேலே ஸ்கூல் விட்டு வரையா எங்கடா போறான்னு கேளுங்க. சரியா? நாளைக்கு ஸ்கூலுக்கு வாங்க, அதை நேராக பாருங்க, மற்றது பேசுறேன்.
சார் சார் என்ன இப்படி சொல்லிட்டு போறாரு?
அர்ஜென்ட் வேலை இருக்கு, நான் வர்றேன்.
நாளைக்கு போய் பசங்களை போய் பள்ளிக்கூடத்தை பார்க்கணும்.
நல்லா கிக்குன்னு தானே இருக்கு மாப்பிள்ள. நல்லா சூப்பரா இருக்கிறான்,
எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லையே மாப்பிள்ள.
சூப்பரா இருக்கிறான் மாப்பிள்ள.
எனக்கு ஒன்றும் ஆகலை மாப்பிள்ள.
மஜாவா தான்டா இருக்கு மாப்பிள்ள. சூப்பரா இருக்கிறா, கிக்குன்னு இருக்கிறான்.
என்னடா மாப்பிள்ள, எனக்கு ஒன்றும் ஆகலை. எறும்பு கடிச்ச மட்டும் தானே இருக்கு.
அப்படியா?
அப்படிதான்.
எனக்கு சும்மா கிக்குன்னு மஜாவா இருக்கிறான் மாப்பிள்ள. அப்படியே
எனக்கு ஒன்றும் அந்த ஃபீலே இல்லையே
கட்ட பையனா சரியா தான்டா மாப்பிள்ள இருக்கு. இதெல்லாம் வேண்டாம், இந்த இதையும் போடுறா, இப்போ சூப்பரா இருக்கும்டா.
மாப்பிள்ள. மாப்பிள்ள சரியான போதையாயிட்டு மாப்பிள்ள.
அப்படியா மாப்பிள்ள? எங்க மணி பையன் வரேன் நானே வரலையா?
ஆனா வர சொல்லு மாப்பிள்ள.
ஆ சரி மாப்பிள்ள. உங்க அப்பனுக்கு தெரிஞ்சுன்னா உரிச்சு எடுத்துருவான் தெரியுமா?
எந்த எவனா இருந்தாலும் வர சொல்லு மாப்பிள்ள, மோதி பார்ப்போம்.
என்ன மாப்பிள்ள பேசுவ? உனக்கு தெரிஞ்சவனதான் தெரியும். உங்க அப்பா வந்து உரிப்பான், அப்ப தெரியும் உனக்கு. ஆ
யாரா இருந்தாலும் எனக்கு பயமே இல்லை மாப்பிள்ள. என்னடா இப்பவே சாயிர, எந்திரா.
வண்டியை நிறுத்துங்க. பசங்க யாரோ உட்காந்துருக்க மாதிரி தெரியுதுங்க. வண்டியை நிறுத்துங்க. பசங்க ஒரு மாக்கமா இருக்காங்களா?
ஏங்க இருங்க, ஏதோ பள்ளிக்கூடம் லீவு இன்னைக்கு, ஏதாவது சும்மா உட்காந்துருப்பாங்க, கதை பேசிட்டு உட்காந்துருப்பானுவோ அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க உள்ளவங்க? எங்க உள்ளவங்க? நீங்க என்னங்க இப்படி இருக்கீங்க?
அதாங்க லீவு நாளில் உட்காந்துருக்கானு, ஏதோ விளாண்டுக்கிட்டு உட்காந்துருக்கான்.
இல்ல இல்ல, இது வந்து ஒரு மாதிரியா இருக்காங்கங்க. நான் 4-5 ட்ரிப்பா நான் வாக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது அங்க நிப்பான்னு ஒரு சமயத்துக்கு இங்கே உட்காந்துருக்காங்க. இப்ப அதுக்கு நான் வந்தது சந்தேகப்பட்டு தான் நானே வந்தது.
ஆ
இது ஒரு மாக்கமாவே இருக்காங்க.
பள்ளிக்கூடம் லீவ் ஆச்சா, ஏதோ சும்மா உட்காந்து பேசிட்டு உட்காந்துருக்கான்னு நினச்சேனா.
என்ன கேளுங்க கேட்டா பாருங்க. உங்களுக்கு என்ன தெரிஞ்சவங்களான்னு பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களான்னு பாருங்க.
பார்த்தோன்னே தெரிஞ்சவன் தெரியலையாண்ணா.
ம் ஏதோ இது பண்ணியிருக்காங்க. ஏதோ சம்திங் ராங், சம்திங் ராங் தான்.
பாரு. ஏய் தம்பி, இன்னும் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்குங்க அவனுக்கு, ஏதோ பண்ணியிருக்கானு.
ஆமா, நீங்க யாருங்க ரெண்டு பேரும்?
ஆமா ஆமா, நீங்க சொன்னா கரெக்டாக தாங்க இருக்கு. ஏதோ அவருக்கு பாருங்க.
நம்மளே யாரு கேட்குறாங்க பாருங்க.
ம் ஏதோ பண்ணியிருக்கானு. ஆ பார்த்தா அந்த மூஞ்செல்லாம் பாருங்களேன்,
நல்லா வசதியான பயலா இருக்கா, செயின்லாம் போட்டு காட்டுவீங்களா?
பாருங்க. ம்
போன் வாங்கி கொடுத்துறது பிள்ளைங்களுக்கு, செயின் வாங்கி கொடுத்துறது, என்னத்த உருப்படா போகுது?
ஏதோ சம்திங் ராங்.
யாருங்க நீங்க? நான் எங்க ஊர்ல உட்காந்துருக்கோம், நீங்க யாருங்க நீங்க? ஆ, எங்க ஊர்ல நாங்க உட்காந்துருக்கோம், யார் நீங்க? ஆ
ஏ
எங்களே வந்து யாருன்னு கேட்குறியா?
ஆ
எங்களே வந்து நீ யாருன்னு கேட்குறியா?
யாருங்க நீங்க?
ஏ
ஆ யாரா இவங்க? போலீஸ்காரங்க எல்லாம் இருப்பாங்களோ? ஆ
ஆமா மாப்பிள்ள, தெரியல மாப்பிள்ள.
ஆமா.
இருங்க, ஓ சம்திங்.
ஆ
ஏய் எந்திரா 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 எந்திரா.
என்னடா பையில, என்னடா இது பையில, என்னடா அது? நான் சொன்னேனே கேட்டீங்களா சார்? இங்க பாருங்க,
ஆ ஆமா, பிடிங்க பிடிங்க, அவனை பிடிங்க, அவனை பிடிங்க, சொல்றான் அவன்.
எல்லாம் வச்சிருக்காங்க. யாரா அது? யாரா கொடுத்தாங்களா? ஏன்று ஏன்று
எந்திரா.
சார் சார் நான் இல்லை சார். சார் சார் நான் இல்லை.
எங்களே வந்து போலீஸே வந்து யாருன்னு கேக்குறியா? யாரா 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 யாரு காமி?
ஏன் தம்பி இங்க விட்டாங்க, என்னங்க இங்க இருங்க, என்ன பாருங்க.
இந்த பொட்டலம் தான்.
அதானா? சரி கொண்டாங்க. ஏய் அதான் உங்க அப்பா பேர் சொல்றா.
இந்த வயசுலயே அப்பா பேர்
உங்க அப்பா பேர் சொல்லு. சொல்லு, உங்க அப்பா பேர் சொல்லு. உங்க அப்பா பேர் சொல்றா.
தெரியல சார் எனக்கு.
சொல்றா, உங்க அப்பா பேர் சொல்லு.
என்ன தெரியல? இது அப்பா பேர் கூட தெரியலையா?
யார் பையன்டா?
தெரியல.
ஆ சொல்றேன்
என்ன தெரியல?
தெரியல சார்.
போன் நம்பர் வாங்க சார். போன் நம்பர் இருக்கா?
சொல்றேன்.
தெரியல சார்.
ஏய் சொல்றேன், உங்க அப்பா பேர் என்னடா? சொல்றா.
அப்பா போன் நம்பர் இருக்கா?
ஆ
சொல்ல முடியாது சார்.
என்ன தெரியல?
சார் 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 சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
என்ன தெரியல?
என்ன சொல்ல முடியாது? சொல்றா, உங்க அப்பா பேர் சொல்றா.
சார் இல்ல ரமேஷ் மோகன் சார்.
நான் ஏன் சார் பண்ணேன்? நான் ஏன் சார் பண்ணேன்?
ரமேஷ் வேண்டாம், அவன் சொல்லிட்டான். ஃபோன் நம்பர் சொல்லு, ஒரு ஃபோன் நம்பர் சொல்லு.
ரமேஷ் போன் நம்பர் கூட.
ஃபோன் நம்பர் சொல்றா.
போன் நம்பர் சொல்றா.
93 60 57 02 83.
ஆ ம் ஆ ஆ
அதுக்கு சிரிக்கிறா, அழுகுறா. இந்த இது பொட்டலாம் வேலை செய்யுது.
ரமேஷ் தானே சொன்னான் அப்பா பேரு? சொல்லு, சொல்றா, நம்பர் சொல்றா.
அடே பையன், உங்க நம்பர் என்ன?
88 70 26 29 97.
ஆ ஆ 26 ஆ 97. உங்க அப்பா பேர் என்ன சொன்ன?
ஹரிகிருஷ்ணன் சார், நடுத்தர ஹரிகிருஷ்ணன் பையன் சார்.
ஹரிகிருஷ்ண பையனா? Okay okay.
Harikrishnan பையனா?
ம் ம் ம்.
சார் போலீஸா? என்ன சார் என்னாச்சு? என் பையனா சார்? என்ன சார் சொல்றீங்க? எந்த இடத்துல இருக்கீங்க? இப்போ நான் உடனே கிளம்பி வரேன் சார். அங்க. ஆ சொல்லுங்க சார். சரி, இந்த வந்துடுறேன் சார். கொஞ்ச நேரம் எனக்கு வெயிட் பண்ணுங்க சார், நான் வந்துடுறேன் சார். பையன் எங்க இருப்பான்? உங்க கூட தான் இருக்கானா? ஆ சரி சார், நான் வந்துக்கிட்டே இருக்கேன் சார். ஆ சரி சார்.
இல்லை சார், தெரியாது சார்.
என்ன தெரியாது?
தெரியாது சார், தெரியாது சார்.
என்ன தெரியாது?
சார் சார் தெரியாது சார்.
ஏ சொல்லு, என்ன
இல்லை
ஏய் சொல்றா.
எங்க பயப்பட? ஒண்ணும் செய்ய மாட்டோம், ஒண்ணும் செய்ய மாட்டோம்.
ஏய் எங்க வாங்கன்னு சொல்லு, எங்க வாங்கணும்னு சொல்லு முதல்ல.
அவர் தான். உங்களுக்கு ஒண்ணும் இது இல்லை.
இல்லை சார், இல்லை சார்.
ஏய் சொல்றா, எங்க வாங்கணும்னு சொல்றா.
சொல்லு, பெரியவர் யாரு?
ஒரு பெரியவர் இருக்காரு சார்.
பெரியவரா? எங்க இருக்காரு? இங்க வா. என்ன எந்த இடம் காமி வா. எந்த உனக்குல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அந்த ஆளை பிடிப்போம் வா.
ஏய் நீங்க உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஆளை காட்டி விடு. நீ
காட்டு, ஆளை காமி வா.
என்ன அப்படி சொல்லுங்க.
அண்ணா எனக்கு தானே போனது, எங்க பையனு சொல்றாங்கண்ணே. எங்க ஏன்னா எனக்கு போனு வாங்க போவோம்.
ஆமா, என் பையன் அப்படிதான், ரெண்டு பேர் பையன்மா. சரி வாங்க, உடனே நடுத்தருக்கு போய் பார்ப்போம், என்ன ஆச்சுன்னு பார்ப்போம்.
ஆ ஆமாண்ணே. ஆ வாங்கண்ணே. ஆ வாங்கண்ணே போவோம்.
என்னாச்சுன்னு தெரியலையேப்பா, போய் பார்த்தா தான் தெரியும்.
சார் வணக்கம் சார்.
இந்த பையனா?
ஓ உங்க பையனா?
என்னோட பையன் சார்.
பசங்க என்ன வளர்ப்பு, என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா அவங்க ரெண்டு பேரும்?
என்னங்க பிள்ளைங்க வளர்த்து வச்சிருக்கீங்க? அவங்க எங்க போறாங்க என்ன பண்றாங்கன்னு இது வரைக்கும் பாத்துருக்கீங்களா? என்ன இப்படிதான் வளர்க்குற பிள்ளைங்களா? உங்க பிள்ளைங்க கூட இல்லாம இந்த பையனையும் கெடுத்து வச்சிருக்கான் பாருங்க. பேரண்ட்ஸ் இப்படிதான் என்ன கவனிங்க, எங்க போறான் எங்க வர்றான் அப்படின்னு கவனிங்க.
உங்க பையனாங்க? நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க என்னங்க பண்றீங்க? ஏங்க பையன் உள்ள வளர்க்குறது தெரியுமா உங்களுக்கு? ஸ்கூல்ல வாத்தியார் உங்கள்கிட்ட ஏற்கனவே ஸ்கூல் கட்டடிக்கலான்னு இன்ஃபார்ம் பண்ணிருக்கானா? இல்லை என்னடா படிக்கிற நீ? என்ன படிக்கிற?
டுவெல்த்து. டுவெல்த்து.
படிக்கிறான் பிள்ளைய முதல்ல கண்காணிக்க பார்த்துங்க. எங்க வாத்தியாரையோ வேற யாரையும் குற்றம் சொல்லக்கூடாது. முதல்ல பிள்ளைய வளர்க்கறது அப்பா அம்மா தாங்க வளர்க்கணும். அவன் எங்க போறான் எங்க வரான்னு நீங்க கண்காணிக்கிறது இல்லையா? அவன் என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு? இப்ப நாங்க அவன் மேல சிவியரா ஆக்ஷன் எடுத்தா அவன் வாழ்க்கையை கெட்டு போயிடும். பிள்ளைகளை என்னங்க வளர்க்குறீங்க நீங்க? பிள்ளை போறானே, எத்தனை மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறான், எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரான்னு பாக்குறீங்களா? இடையில என்ன பண்றான்னு பாக்குறீங்களா? அதாங்க வேலை உங்களுக்கு. ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டா பேசாம நீங்க எங்க வேணாலும் போறது, அவன் வர்றது, பைய வைக்கிறது, எங்க போறது எங்க வர்றதுன்னா இது மாதிரி குற்றவாளிகள் உருவாகிறதே வந்து அப்பா தான். அப்பா வந்து கண்காணிக்கணும் அவனுக்கு முதல்ல.
இதுல போன் வேற வாங்கி கொடுத்துறாங்க.
காரணமே நீங்க தான்.
இதுல
போனு வேற, முழுக்க போனு வேற வாங்கி கொடுக்குறீங்க. படிக்கிற பையனுக்கு எதுங்க போனு? கெட்டு போறது காரணமே அதான். அவன் பண்ணி இப்ப அவன் இவனை கெடுத்திருக்கான். இப்ப ரெண்டு பேரும் கெட்டு போயிட்டான். இப்ப நாங்க ஆக்ஷன் எடுத்தா என்ன ஆகுறது?
இன்னும் எத்தனை பேரை கெடுக்க, இன்னும் எத்தனை பேரை கெடுப்பாங்களோ?
எங்கடா அனுப்புற, எங்கடா அனுப்புற?
இல்லப்பா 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 இல்லப்பா.
வயிற்று எரியுதுடா, வயிற்று எரியுதுடா. அப்படி பண்ணலாமாடா? ஏன்டா அப்படி அநியாயம் பண்றியா? இல்ல இருந்தே போனாலே வித்து பிடித்தாடா உன்னை அனுப்பியிருக்க ஸ்கூலுக்கு. நீ போன கஞ்சா அடிக்க யாரா போச்சல சார் என்ன சொல்றாங்க? ஏன்டா இந்த மாதிரி பண்ற நீ? என் வயிற்றே எரியுதுடா, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலடா.
முதல்ல அவரை காமிங்க.
சரி விடுங்க, விளையாடுங்க, உட்காருங்க உட்காருங்க.
யாரு யாரு சத்தம் வச்சாத போல அவரை காமிங்க முதல்ல.
என்னடா வேலை பண்ணிருக்கீங்க?
யாரு
என்ன வேலை பண்ணிருக்கீங்க?
இல்லப்பா இல்லப்பா, நான் இல்லப்பா.
இதெல்லாம் பண்ணலாமா?
அந்த அப்பா எனக்கு கட்டி கொடுத்தான்.
இந்த வயசுல உனக்கு பண்ற வேலையா இதெல்லாம்? இந்த வயசுல பண்ற வேலையா?
இல்லப்பா இல்லப்பா.
இந்த வயசுல உனக்கு பண்ணலாமா மாதிரி?
ஏங்க கண்டிக்கிற இடத்துலாம் விட்டுறியா?
எங்க வாங்கினாங்கன்னு கொஞ்சம் கேளுங்க சார். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நான் போய் அவனை பார்த்துட்டு வந்துடுறேன் சார். நிறைய பசங்களை கெடுத்துட்டானோ சார். இதே பொழப்பா இருக்கு. மரத்தடியில மரத்தடியில ரெண்டு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இதே வேலையை தான் செய்யறானுங்க. அது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எங்க கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்லுங்க. அதுக்கு மேல நானே தனி பரிசீலனை பண்ணிடுறேன் சார். அதை பசங்களை கெடுத்துட்டாங்க சார்.
நீங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறது? நாங்களே அதுக்கு என்னன்னு தெரிஞ்சா நாங்களே ஆக்ஷன் எடுப்பாங்க. நீங்க என்ன, நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும், அவ்வளவுதான்.
எங்களுக்கு
ஒத்துழைப்பு கொடுத்தா நாங்க எல்லாம் செஞ்சு தரோம். என்ன உங்களுக்கு என்ன செய்யணுமோ நாங்க செஞ்சு தரோம்.
கண்டிப்பா
பிள்ளைங்க வந்து கெட்டு விடக்கூடாது, அவ்வளவுதான் மெயின்.
கண்டிப்பா என்னோட ஒத்துழைப்பு இருக்கு சார். நீங்க இடத்த சொல்லுங்க சார், நான் நேராவே போயிடுறேன்.
யாரா யாரு சொல்லு, யாரு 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 சொல்லு, தெரியுமா?
எல்லாமே ஒன்னால வேண்டாம், எல்லாமே ஒன்னால வேண்டாம்.
யாருன்னு தெரியுமா? யாரு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
சொல்லு.
ஒரு ஐயா தான் ஒருத்தர் வாங்க
என்ன ஐயா வந்து பொய்யா சொல். யார் அவன்? காட்டா காட்டா வாடா.
வரேன் வாங்க சார்.
இப்படி அழைச்சிடாங்க சார்.
இங்கே படுத்துருக்கீங்களா? என்ன வாடா தம்பி, எனக்கு ஒன்றும் வியாபாரமே இல்லைடா. எத்தனை மணி? என்ன இதான் காசு கொடுக்குற? வச்சுக்கணும் வச்சுக்கணும். ரெகுலராக வர்றது என்ன வச்சுக்கணும். வாடா தம்பி. என்னடா அது, நான் வியாபாரம் தான் என்ன பண்ணுறது? தும்முனார் எழுப்பிட்டான் ஒரு பொட்டணத்துக்கு வேண்டி. என்ன அந்த ஒன்றுமே இன்னைக்கு வியாபாரம் இல்லையே. இந்த பயல் வருவான்னு
வாங்கடா. எங்கடா வாங்குனீங்க?
இங்கே தான் சார், இங்கே தான் சார் வாங்கணும்.
எங்க எங்க இங்கயா?
இங்கே தான் ஒளிஞ்சிட்டு விற்கிறேன் சார். இந்த வீட்டில்
அம்மா
சரிப்பா, புதுசாக இருக்கு.
பக்கம் பக்கம் வாங்க மாட்டேன்.
புதுசாக இருக்கு, ஆள் யாருன்னு தெரியல.
இருக்கா?
50 ரூபா.
உன்னை வேண்டாம் பிடிக்க வந்த. எங்க ஓட்டா ஓட்டா பிடிங்க. எங்க எங்க ஓட்ட? புடியா புடியா வாங்க. புடியா புடியா
நீதான் என் பிள்ளைகளை கெடுக்கிறானா? நீதான் என் பிள்ளைகளை கெடுக்கிறானா?
நீங்க சொல்லுங்க சார். விடுங்க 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 விடுங்க
புடியா புடியா புடியா.
விடுங்க சார், நாங்க பார்த்துக்கிறோம், விடுங்க சார்.
பாவி இப்படி பண்றீடா, ஏன்டா ஏன்டா அப்படி அநியாயம் பண்ற?
விடுங்க விடுங்க.
எங்க வயிற்றுல கொட்டிக்கிறீடா. நீ ஒரு ஆளு சாப்பிடறதுக்கு எங்க ஊரே கெடுக்கிறீடா பாவி.
விளங்கியா நீ?
நீ நல்லா இருப்பியாடா, நல்லா இருப்பியாடா.
புள்ள குட்டி எல்லாம் இப்படி பண்றிய, விளங்குவியா?
எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம் நாங்க பிள்ளைகளை. நீ ஒரு வயிற்றுக்கு சாப்பிடுறதுக்கு எங்க குடும்பத்தையே காலி பண்றியடா, ஊரே அழிக்கிறடா பாவி. நீ நல்லா இருப்பியாடா.
போதும், கொண்டு போங்க ஐயா.
இல்ல, இந்த ஆளு தான் நான் கண்டுபிடிச்சிட்டோம். உங்க பையனை அழைச்சிட்டு போங்க.
யாரு ஊர் தலைவர்?
நான் ஐயா.
உங்க ஊர்ல இப்படி நடந்துருக்கு பார்த்தீங்களா? உங்க ஊருக்கு கெட்ட பேர் தானே அது?
தெரியலங்க. ஆமாங்க,
உங்களுக்கு கெட்ட பேர் இல்லாம பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க பாருங்க, அவங்களுக்கும் கெட்ட பேரு, எல்லா ஊருக்கே கெட்ட பேரு. இருந்தோட பயப்படாதீங்க. உங்க பிள்ளைங்களை வந்து நீங்க அழைச்சிட்டு போங்க. நீங்க ஸ்டேஷனுக்கு அங்க வாங்க.
வர்றேங்க ஐயா. இவன் வெளியூர்ல இருந்து இங்க பிழைக்க வந்தவன். இந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சு எங்க பிள்ளைகளை கெடுப்பான்னு தெரியலங்க ஐயா. அழைச்சிட்டு போய் நல்லா விசாரணை பண்ணுங்க. நான் என்ன வேணாலும் சாட்சி சொல்றேன், எழுதி தர்றேன்.
சரி, நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்க.
நிச்சயமா வர்றேன் வர்றேன். அழைச்சிட்டு போங்க, அழைச்சிட்டு போங்க, அழைச்சிட்டு போங்க, அழைச்சிட்டு போங்க. போட்டு அழைச்சிட்டு போங்க.
அவனை ஏத்துங்க. நல்லா உட்கார், நல்லா உட்கார். பாத்துங்க, இவன் தான்.
தம்பிகளா, இத பாத்தீங்களா அநியாயத்தை? நம்ம ஊருக்குள்ள நம்ம பிள்ளைங்களை கெடுக்கிறதுக்கு நமக்குள்ள விஷ செடியா முளைச்சிருக்கான். இப்ப ஏற்பட்ட துரோகி நம்ம பிள்ளைகளை கெடுத்திருக்கான். இனிமையாவது பள்ளிக்கூடம் போறானா, படிக்கிறானா, வீட்டுல வந்து என்ன பாடம் படிக்கிறானான்னு கவனிக்கணும். அது நம்மளுடைய பொறுப்பு. பிள்ளை பெற்ற நம்ம தான் பொறுப்பு. இந்த ஊருக்கு கெட்ட பேரும் வந்துடும். அதுக்காக தான் உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். இனிமே இந்த தவறு பார்க்காம எல்லாரும் பொறுப்பு இருந்து இந்த ஊரு பேரு காப்பாத்தணும். சரிங்களா?